ம் சார், இது ஒரு mini printing, self inking printing கிட்டுன்னு அர்த்தம். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, எப்படி பிரிண்ட் அடிக்கிறது எப்படின்றத இப்போ வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஹெட்டு, ரெண்டு லெட்டர் பேடு, என்னென்ன கண்டென்ட் இருக்குன்றத லெட்டர் பேடு. இது எக்ஸ்ட்ரா கிட்டு, ஃபியூச்சரில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு சைடு எக்ஸ்ட்ரா கிட்டு. ஓகேங்களா? எப்படி இன்சர்ட் பண்ணுறன்றதை சொல்கிறேன். இப்போ
ஏடிஎம் கார்டு பாஸ்புக்கு வரணும். நகை வைக்கிறதுக்கு.
இந்த சைடு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா சார்?
நகை வைக்கிறதுக்கு என்ன
இந்த சைடு பட்டன் வந்து ஹோல்டு பண்ணி நிப்பாட்டுறதுக்கு இந்த கைடை. சரிங்களா?
என்ன வேணும்னு கேட்குறாங்க.
பாஸ் பண்ணுங்க. ஓகே சார், லெட்டர் பேடு, இங்கில் இங்க் எப்படி யூஸ் பண்ணுறது, இது லெட்டர் ஹோல்டர், இது லெட்டர் ஹோல்டர் எப்படி பண்ணுறது, இது எப்படி ஊற்றிக்கிறது, இங்க் ஆனால் இங்க் இருக்கணும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஸ்லைட்டில் இப்படி இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிட் ஆகிக்கும். இந்த மாதிரி போய் ஒரு லாக் ஆகும். லாக் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அப்போ தான் வந்து இந்த ப்ரெஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு கைடு வந்து வெளியே வரும். லெட்டரை டச் பண்ணி இந்த லெட்டரில் டச் பண்ணி உங்களுக்கு கைடு வெளியே வரும். அதே மாதிரி இது லெட்டர் ஹோல்டரு, எப்படி லெட்டர் ஹோல்டர் மாட்டுறதுன்றதை பாருங்கள். இந்த சைடு லாக் இருக்குது பார்த்தீங்களா சார்? இந்த சைடு லாக்கில் வந்து இந்த லாக் போய் உட்காரணும். அந்த லாக் லாக் ஆகிக்கும். லாக் ஆகிட பின்னாடி நீங்கள் பிரிண்ட்டு தாராளமாக அடிக்கலாம். சார் பார்த்துக்கிட்டீங்களா சார் இந்த பிரிண்டிங் மிஷினை? அடுத்து எப்படின்னா கே இங்கு ஒரு இங்கு எப்படி கலட்டுறது, எப்படி மாட்டுறதுன்றதை சொல்கிறேன் பாருங்கள் சார். இதான் இங்க் பேடு. நமக்கு இங்கு தீர்ந்து போச்சுன்னா நமக்கு தேவையான என்ன கலரில் தேவையோ அந்த இங்கு பேடு போட்டுக்கலாம். போட்டு இந்த சைடில் இருக்க பாருங்க பார்த்தீங்களா சார், இந்த சைடில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிட்டு நான் ஒரு லைன் செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் சார். நம்ம லெட்ரு செட் பண்ணுறது, லெட்ரு செட் பண்ணுற லெட்டர் ஹோல்டர் பாக்ஸு நான் ஒரு லைன் செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மூணு லைன் செட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அடிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரிண்ட் டென்ஷன் ஈஸியாக இருக்கும். எந்த பாயிண்டில் நீங்கள் உங்களுக்கு பிரிண்ட் விழுகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாயிண்டில் நீங்கள் பிரிண்ட் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி த்ரீ லைன்ஸு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கவரில் அடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் சார். அம்மா ஒரு பிளைன் கவர். இப்போ நம்ம எப்படி இந்த கவரில் அடிக்கிறதுன்றத பாருங்கள் சார். ஓகேங்களா? அது மாதிரி இந்த ஒரு வேலை. ஓகேங்களா? இந்த மாதிரி அடிச்சுக்கலாம்.